அந்த தாய் பசிக்காக இருந்தாள். ஒரு திராட்சை தோட்டம் முன் வழியாக சென்று கொண்டிருந்தாள். அந்த திராட்சை தோட்டங்களை பார்த்து, ஐயோ எத்தனை திராட்சைகள், இதில் எனக்கு ஒரு திராட்சை கிடைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நினைத்தாள். ஆனால் அங்கு யாரும் இல்லை, யாரும் தரவில்லை. ஏமாற்றத்துடன் போய்க் கொண்டிருந்த போது ஒருவரை பார்த்தாள். அம்மா, என்ன பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். ஒன்றுமில்லை, பசிக்காக இருக்கிறது. இந்த திராட்சை தோட்டத்தை பார்த்தால் எங்காவது ஒரு திராட்சை பழம் கிடைக்குமோ என்று நம்புகிறேன். யாராவது எனக்கு ஒரு திராட்சை பழம் தருவார்களோ என்று எதிர்பார்க்கிறேன் என்றாள். அது எதுக்கு அம்மா, ஒரு திராட்சை பழமா? நீ போய் ஒரு பெரிய கூடை எடுத்து வா, அதுல நிறைய திராட்சை பழங்களை உனக்காக எடுத்து தருகிறேன் என்றார். இவளுக்கு திராட்சை பழங்களை தருவதாக சொல்லி தருவாரோ என நினைத்து அவள் விரைவாக ஓடி ஒரு கூடை எடுத்து வந்தாள். அந்த ஆள் அருகிலேயே நின்றாள். ஐந்து நிமிடங்களில் வருகிறேன் அம்மா என அவர் சென்றார். பத்து நிமிடங்கள், ஒரு மணி நேரம் அவர் வரவில்லை. இரண்டு மணி நேரங்கள் அவர் வரவில்லை. அப்போது புரிந்தது, நமக்கு கூடை தட்டு வேண்டும் என்றால் நான் தான் கிடைத்தேனா? தட்டில் நிறைய திராட்சை பழங்களை தருவதாக சொல்லி தட்டையும் உள்ளே போய்விட்டாய். மோசமானவன் நீ, என்னை ஏமாற்றி விட்டாய். அழவும் சாபமிடவும் ஆரம்பித்தேன். காத்திருந்து பயனில்லை என்று நான் ஏமாற்றப்பட்டேன் என்றாள். பக்கத்திலிருந்து போய்க் கொண்டிருந்த போது ஒரு குரல் சத்தமாக கேட்கப்பட்டது. அம்மா திரும்பி பார்த்தாள். எங்கே போகிறாய்? ஏன் போகிறாய்? இந்த மகிதர்து அந்த ஆள் மீண்டும் அழைக்கிறானே என்று நினைத்து மீண்டும் திரும்பி வந்து பார்த்தாள். தட்டில் நிறைய திராட்சை பழங்கள். அம்மா, நீ மிகவும் ஆசையுடன் திராட்சை பழங்களை சில தருமாறு எதிர்பார்த்தாய். ஆனால் உன்னுடைய பசிக்கையும் ஆவலையும் பார்த்தபோது விரைவாக நானும் நான்கு திராட்சை பழங்களை எடுத்து அந்த தட்டில் போட்டேன். ஆனால் உனக்கு அவை தர வேண்டும் என்று எனக்கு தோன்றவில்லை. ஏன் தெரியுமா? திராட்சை தோட்டம் மிகவும் பெரியது. அதில் பலவிதமான மதிப்புமிக்க ருசிகரமான திராட்சை பழங்கள் நிறைய இருக்கின்றன அம்மா. பத்து வகையான திராட்சைகளை உனக்காக தேர்ந்தெடுத்து சிறந்தவற்றை எடுத்து வரும்போது தாமதமாகிவிட்டது அம்மா. தாயின் கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது. தாமதம் செய்து கொண்டிருந்தால் நீ என்னை ஏமாற்றி விட்டாயோ என்று நினைத்தேன். நீ சாதாரணமானவன் தான் என்று நினைத்தேன். ஆனால் எனக்கு சிறந்தவற்றை தர வேண்டும் என்று நினைத்தாய் என்று சொன்னாள். நீ செய்கிறதை புரிந்து கொள்ள முடியவில்லை. என்னை மன்னித்து விடு. அந்த திராட்சை தோட்ட உரிமையாளனை விட நான் மிகவும் சிறந்தவன் என்று நான் அறிவிக்கிறேன். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை உயிரோடு நேசித்தவர், உனக்காக உயிரையே கொடுத்தவர். அவ்வளவு செய்தவர் உனக்கு தேவையான சிறிய தேவைகளை நிறைவேற்ற முடியாதா? நிச்சயமாக நிறைவேற்றுவார். தாமதம் செய்கிறார் என்றால் அதிசயமான ஒன்றை உனக்காக பதுக்கி வைத்திருக்கிறார். அதை நீ பெற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்கள். பின் தான் தாமதம் செய்கிறார். தவறாக புரிந்து கொள்ளாதே, சந்தேகத்திற்கு இடம் கொடுக்காதே, சாத்தான் கொண்டு வரும் மனச்சோர்வுக்கு இடம் கொடுக்காதே. லைக் செய்யுங்கள், பலருடன் பகிருங்கள்.